வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Veraaa Level COOKING channel. இன்றைக்கி நம்ம வந்து simple ஆக ஒரு பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் வந்து கிரேவியாக சப்பாத்திக்கு யூஸ் பண்ணலாம், சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய். இது நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, chicken masala, chilli powder, coriander powder, அரை கிலோ பன்னீர். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஈஸியாக வதங்கிறதுக்காக தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த சில்லி பவுடர் ஆட் பண்ணி அதை லைட்டாக எண்ணெயில் வதக்கணும். ஆனால் கருவை விட்டுறக்கூடாது. மிளகாத்தூள் வெங்காயத்தோட வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு
இப்போ நம்ம சாப் பண்ண தக்காளியை போட போகிறோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். அடி பிடிக்காமல் வதக்கணும். இல்லைன்னா கருகிடுச்சுன்னா கசப்பு அடிக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா கொதிக்குதா? கொஞ்சம் மூடி போட்டு மூடிங்க, சீக்கிரம் வெந்துடும். திரும்ப ஒரு கிண்டி விட்டுருங்க, நல்லா அடி பிடிச்சிக்கும். ஃப்ளேம் ஃப்ளேம் அதிகமாக இருந்தால் கம்மி பண்ணிக்கோங்க. சமையல் அடி பிடிக்காமல் இருக்கிறது முக்கியம். அடி பிடிச்சிச்சுன்னா எல்லாம் வேஸ்ட் ஆகிரும், செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் உங்களுக்கு. தக்காளி வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் மசாலா தூள் போடுவோம். சிக்கன் மசாலாவும் மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் ஆட் பண்ணிக்குவோம்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க.
நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்து அந்த டைமில் நம்ம ரெடி எடுத்து வச்ச பன்னீரை வந்து இதில் ஆட் பண்ணி ஃபுல்லாக நம்ம வேக வச்சுக்கலாம். இதை வந்து அதிகமாக வேக வச்சிடக்கூடாது, அப்புறம் உங்களுக்கு கரைஞ்சிரும். இல்லைன்னா நீங்கள் தனியாக நீங்கள் நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணி நீங்கள் இதில் போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து நல்லா ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கிங் க்ரீமு ஆட் பண்ணிக்கிறோம். ஹண்ட்ரட் எம்எல் குக்கிங் க்ரீம் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பேரலாக நாங்கள் சப்பாத்தியும் சைடில் பண்ணிகிட்ருக்கோம் இந்த கிரேவியோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு. க்ரீம் வந்து நல்லா ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக நல்லா பைண்ட் ஆகி நல்லா ஃபுல்லாக குக் ஆகணும். இதோட சேர்ந்து சேம் ஃப்ளேவர் வரணும்.
இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கடைசியாக வந்து கஸ்தூரி மேத்தியை கசக்கி போட்டு லைட்டாக வேக வச்சோம்னா கிரேவி ரெடி. சுவையான அருமையான பன்னீர் கிரேவி ஈஸியான சிம்பிளான மெத்தடில் ரெடி பண்ணிடலாம். சப்பாத்திக்கு சூட்டபுளாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட சிம்பிளான பன்னீர் டிஷ் வேறு லெவலில் வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவல் குக்கிங் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் உங்களை இன்னொரு வேறு லெவல் டிஷ்ஷில் சந்திப்போம்.